ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் சூரியன் மகர ராசியில் செல்லக்கூடியதற்காக சிம்ம லக்னத்திற்கான பதிவை பார்க்க இருக்கிறோம். நம்ம லக்னாதிபதி தான் சூரியன். அந்த சூரியன் தான் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார் தை மாதம் முழுக்க. அந்த தை மாதம் பலன்களாகவும் சொல்கிறோம், அதில் சார ரீதியாகவும் சொல்கிறோம். ஏனென்றால் நட்சத்திரம்தான் நம்மளை நிகழ்வுகளை நடத்தி வழி நடத்துது. நட்சத்திர ஆற்றல்கள் தான் நிகழ்வுகளாக நம்மளுக்கு பரிணமிக்குது. அந்த வகையில் நமக்கு சிம்மத்துக்கு நம்ம லக்னாதிபதி தான், அவர் என்ன பலனை தர்றாருன்னு பார்ப்போம். ஆறாம் இடத்துல இருக்கிற சூரியன் ஜனவரி 14 முதல் முதல்ல அவருடைய நட்சத்திரத்தில் பிரவேசிப்பார். அதில் ஒரு 10 நாள் இருப்பார். 24ஆம் தேதி வரைக்கும் உத்திராட நட்சத்திரத்தில் சூரியன் பலமாக இருப்பார். பதவி, பணவரவு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், அரசியல், ஆதிக்கம், தலைமை பொறுப்பு எல்லாத்துலேயுமே சிறப்பை கொடுக்கக்கூடியதான் என்றாலும் கூட ஆறாம் இடத்துக்கு இந்த நம்ம சிம்மம் என்பது 8ஆம் இடமாக வருகிறது. அதனால் என்ன நினைக்கும் அப்படின்னா, இப்போ கெட்டதுக்கு கெட்டதுன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோய் வளராது. கடன் இருக்குது அப்படின்னா கடன் தீந்துடும். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பட் என்னென்னா வேலைங்கிறதும் ஆறாம் இடத்துல தான் இருக்குது. அந்த வேலைக்கு இந்த 14லேருந்து 10 நாளில் நமக்கு ஒரு அமைப்பு ஒரு பலத்தை கொடுக்காது. வேலை சார்ந்த விஷயத்துக்கு பலத்தை கொடுக்காது. இப்போ உங்களுக்கு பொங்கல் ஹாலிடேஸ் அப்படிங்கிறது மாதிரியும் அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 24ஆம் தேதி வரைக்கும் அப்படி, 24க்கு அப்புறம் சூரியன் சந்திரனாக மாறுகிறார். அப்போ நமக்கு விரையாதிபதியினுடைய சாரத்தில் சூரியன் போகிறார். அப்போ அந்த விதத்தில் பொருள் சேமிப்பு, மூலதனம், வேலை, உற்பத்தி சார்ந்த தொழில்கள், அக்கௌண்ட்ஸு, வெளியூர் பிரயாணம், வெளிநாடு வேலை, இது எல்லாத்துக்குமே சாதகமாக வேலை செய்யும். இப்போ நமக்கு ஒரு சேமிப்பு பணம், ஒரு பணத்தை போட்டு பணம் எடுக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக வேலை செய்யும். அதனால் உத்தியோக பலமும் சர்வீஸ்க்கு உண்டான ஒரு அப்ரிசியேஷனும் நம்ம தொழிலுக்கு உண்டான வளர்ச்சியும், சொந்த தொழில் தொழிலாக இருந்தால் ஒரு டிமாண்ட் இருக்கும். அப்போ அதை நல்லா நடத்தலாம்.
அதுக்கு அடுத்தது நமக்கு வந்து செவ்வாயாக வேலை செய்கிறார். அதாவது 24லேருந்து ஒரு 13 நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரியில் 4ஆம் தேதி 5ஆம் தேதிக்கு மேலே செவ்வாயாக வேலை பார்க்குறார். அதில் வந்து ஒரு இப்போ வந்து 12ஆம் தேதி வரைக்கும் அப்படின்னா அதில் ஒரு வாரம் இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு வாரத்தில் செவ்வாயை போல் எப்படி பலன் கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, இடத்தினுடைய அடிப்படையில் நம்ம என்ன தொழில் செய்கிறோம்னாலும் இப்போ ரியல் எஸ்டேட்டில் கட்டட தொழில், கட்டுமான தொழில், ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கிறது, இது மாதிரி உற்பத்தி சார்ந்த அனைத்து தொழில்களுக்கும் அதில் சப்போர்ட் பண்ணுவார். அதே போல் ஒரு புது நபர்களினுடைய சந்திப்பு, புதிய கஸ்டமர் வர்றது, புதுசாக டெக்னாலஜி டெவலப் பண்ணுறது, நம்மளை நாமளே அப்கிரேடு பண்ணிக்கிறது, புதிய அறிவை வளர்த்துக்கிறது, வெளிநாடு சார்ந்த ஒரு டெவலப்மெண்ட்டு க்ரியேட் பண்ணுறது, படிப்புக்கு கூட சாதகமாக இருக்கும், உயர்கல்விக்கு கூட சாதகமாக இருக்கும். ஒரு எக்ஸாம் எழுதுறது, போட்டி தேர்வுகளில் ஜெயிக்கிறது, வழக்கிலிருந்து வெற்றி பெறுவது, பூமி சார்ந்து, இடம் சார்ந்து, பூர்வீகம் சார்ந்து வழக்கு நடக்குதுன்னா அது சார்ந்த ஒரு வெற்றியை குறிக்கிறது. இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அப்போ அடிப்படையில் பொருள் சார்ந்த வகையில் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நன்மைகள் நடக்குது. ஆனால் உறவு சார்ந்த வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயத்துக்கு தேவையில்லாத ஒரு பகையை, ஒரு டிஸ்டன்ஸை, ஒரு கேப்பை கிரியேட் பண்ணுறது ஒரு ஸ்தானம். அப்போ தேவையில்லாமல் ஒரு மன விரக்தி ஏற்படுறதுக்கும் அல்லது வேலை நிமித்தமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு போகிறதுக்கும் நமக்கு ஒரு அந்யோன்யத்தை குறைபாடுன்னு எடுத்துக்கணும். இது அப்படியே சுத்தமாக பிரிக்காது, அந்யோன்யத்தில் ஒரு குறைபாடு. 7ஆம் வீட்டுக்கு சூரியன் வந்து நெகட்டிவாக வேலை செய்வார். அப்போ ஒரு இன்டிமேஷன் குறையுதுன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்வு, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளல், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருக்கிற நிலை மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக, என் வேலையை நான் பார்க்குறேன், என்னுடைய ஆதாயம்தான் முக்கியம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் ஒரு அமையக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இப்போ குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. குழந்தைகளால் நமக்கு சில நன்மைகள் இருக்குது. குழந்தைகள் இருக்கிற வீட்டில் அது ஒரு ஆறுதலாக இருக்கும். அந்த குழந்தைகளுடைய பேச்சு அது சார்ந்த அமைப்பில் நமக்கு நன்றாக இருக்கும். அப்போ கணவனானால் மனைவிக்கும், மனைவியானால் கணவனுக்கும் இந்த இதில் வந்து விட்டு கொடுத்து போகணும் இந்த காலகட்டத்தில். அப்போ சிம்ம லக்னத்தில் நமக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பாருங்கள். கேது இருக்கார், சுக்கிரன் இருக்கார், சூரியன் இருக்கார்.
அப்போ இந்த கேதுவும் நமக்கு இப்போ சூரியன் நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் கேதுவுமே உள்ளூர் அஃபெக்ட் ஆகுறார். சூரியன் நமக்கு 6ல் இருக்கிறதுனால அந்த கேதுவுமே நம்மளுடைய எண்ண பிரதிபலிப்புகளை தேவையில்லாத மனக்குழப்ப நிலையை உருவாக்குறாங்க. அதாவது எமோஷன், ரிலேஷன்ஷிப்ஸு அதில் வந்து ஒரு டிஸ்டன்ஸை க்ரியேட் பண்ண பார்க்குறாங்க. அதாவது கலகம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒன்றை ரெண்டாக இப்போ திரிக்கிறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது. அதாவது இதை நினச்சி தான் இப்படி தான் பேசுனீங்கன்ட்டு குற்றம் சாட்டுறது. அந்த மாதிரியான ஒரு குணாதிசயத்தை கேது வளர்த்துருவார். இப்போ அதே சுக்கிரன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அவர் மூவ் ஆகிட்டே இருக்கார். 8ஆம் வீட்டில் 9ஆம் வீட்டில் அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்கார். இருந்தாலும் கூட இங்கே சூரியனுடைய ஆற்றல் வந்து 6ல் இருக்கிறதுனால இந்த சுக்கிரனுடைய அமைப்பில் அந்த ஒரு புள்ளியில் நமக்கு அமைஞ்சிருந்தால் கூட, லக்னம் அமைஞ்சிருந்தால் கூட 7ஆம் பாவம் அப்படின்றதில் வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்குது. நமக்கு 7ஆம் வீடு சனியினுடைய வீடாயிடுது. அங்கே சனியே இருக்கார். இப்போ 7ஆம் இடத்துலையே சனி இருக்கார். ஆனால் குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ கான்செப்டுக்கு வருவோம். இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை, உத்தரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரங்கள் தான் சூரியனுடைய நட்சத்திரங்கள். அதனால் தொழில் டெவலப் ஆகிறதுக்கும் பணவரவு வர்றதுக்கும் உத்தியோகத்தில் பதவி, புகழ், இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன் இதெல்லாம் டெவலப் ஆகிறதுக்கும் சிவன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட நபர்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுறதும் நமக்கு இதுக்கு ஆதாயமாக அமையும். அதே போல் தந்தை வர்க்கம், நம்மளுடைய தந்தை வர்க்கம் முன்னோர்களையும் வழிபடுறதும் நல்லது. தந்தை வர்க்கம் சார்ந்த நபர்கள், பங்காளிகள்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணும்போது நமக்கு பதவி, புகழ், தொழில் பலம் இன்க்ரீஸ் ஆகும், சம்பளம் அதிகரிக்கும். அதனால் இந்த தை பிறந்தால் இந்த வழி பிறக்கும் அப்படிங்கிறதுல வந்து மிக மிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. பெருக்கிக்கலாம், நம்மளுடைய பணபலத்தையும் பெருக்கிக்கலாம், புகழையும் பெருக்கிக்கலாம், பதவியையும் வளர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு இது வேலை செய்யும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.